Kannalam YouTube நேயர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க டாபிக் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்க தம்ப்நெயில பார்த்திருப்பீங்க, challenges in marriages. இந்த டாபிக் வந்து கொஞ்சம் டீப் டவுனா எடுத்துட்டு போயிருக்கோம். இந்த டாபிக் பார்த்துட்டு நீங்க வந்து உங்க மேரேஜ் லைஃப் வந்து என்ன சேலஞ்சஸ் இருந்தாலும் நீங்க சரி செஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ வந்து நல்லா இன்ஃபர்மேட்டிவாகவும் உங்களோட மேரேஜ் லைஃப் வந்து சேவ் பண்ற வீடியோவாகவும் இருக்கும். இந்த வீடியோ சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வாங்க இந்த வீடியோக்குள்ள let's go.
போலாம். சேலஞ்சஸ்னா என்னென்ன அதுதான் இந்த வாட்டி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், நம்ம ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறோம்? ஒரு பார்ட்னரை நம்ம ஏன் தேடுறோம்? இல்லை ஏன் தேர்ந்தெடுக்கிறோம்? ஏன் அவங்கள ரொம்ப லவ் பண்றதுனாலயா? இல்லை அவங்க அழகா இருக்காங்க, அவங்ககிட்ட பணம் இருக்கு, அவங்ககிட்ட வீடு இருக்கு, இதுதான் நம்மளோட கல்யாணத்தோட நோக்கமா இருக்கா? இல்ல டீப் டவுனா போய் பாருங்க. ஆக்சுவலா கல்யாணம் எதுக்காக பண்றோம்னா அந்த பார்ட்னர் கூட சந்தோஷமா இருக்கணும், எங்க நம்ம ஒரு புது சொசைட்டி ஒன்று உருவாக்கணும் தான் கல்யாணம் பண்றது. சந்தோஷம் எப்படி வேணாலும் இருக்கலாம்ல. எப்படி கல்யாணம் பண்ணாதான் சந்தோஷமா இருக்க முடியுமா? கண்டிப்பாங்க, கல்யாணம் பண்ணாதான் சந்தோஷமா இருக்க முடியும். ஒரு ஆண் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணும்போது அவங்க புது சொசைட்டி ஒன்று உருவாக்குறாங்க, புது ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் உருவாக்குறாங்க. இதுல சந்தோஷம் ரொம்ப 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 முக்கியம். எப்படி அண்டர்ஸ்டாண்டிங் முக்கியமோ அதே போல சந்தோஷம் தான் அதுல ஃபர்ஸ்ட்ல வரணும். இன்னொன்னுங்க, உன் சந்தோஷம் என் சந்தோஷம்னு இல்லாம நம்ம சந்தோஷம்னு நிக்கணும். ஏன்னா நான் சம்பாதிக்கிறேன், நான் சந்தோஷப்படுறேன், it's my சாய்ஸ்னும், இல்ல அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க வேலை பாக்குறாங்க, அது it's it's my சாய்ஸ்ன்னு அவங்க சொன்னா அங்க சந்தோஷமே இருக்காதுங்க. ஒருத்தருக்காக ஒருத்தர் விட்டு கொடுத்து ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து ஒன்னா சாப்பிட்டு டெய்லி லைஃப்ல பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு எவ்வளவோ கஷ்டம் வெளியே இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ள வரும்போது சந்தோஷம் இருக்கணும். அப்படி சந்தோஷம் இருக்கிறதுக்கு தான் கல்யாணம் பண்றோம். அந்த கல்யாணம் இப்படி நீங்க ஹாப்பியா இருந்துட்டீங்கனாலே உங்களுக்கு என்ன ஆயிடும்னா எந்த பிரச்சனையும் வராது, லாங் லைஃப் வரைக்கும் நல்லா வாழலாம்.
காமன் சேலஞ்சஸ்ல எடுத்திருக்க செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஈகோ அண்ட் பவர் ஸ்ட்ரகிள்ஸ். இதை நான் வந்து உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஜென்ரலாக அப்படியே பேசிட்டு போயிட மாட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம கொஞ்சம் டீப் டவுனாக போகலாம். டீப் டவுனாக எப்படி போகலாம்? காமனான ஒரு விஷயம் தான் இது. ஆனால் இதை வந்து நம்ம ரொம்ப டீப்பாக பார்க்கணும். ஏன்னா இப்போ வந்து ஒருத்தரை நான் தப்பு ஒருத்தரை நம்ம தப்பு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நம்ம கிட்ட இருக்கிற குறைகள் அதெல்லாம் வந்து பார்க்காம இன்னொருத்தவங்களை தப்பு சொல்றது it is ரொம்ப வந்து ஒரு பெரிய தப்புங்க. ஏன் சொல்றேன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு தப்பு செஞ்சுருப்போம், நம்ம வந்து அந்த வந்து நமக்குள்ள வந்து குறையா இருக்கும். ஆனால் அவங்க வந்து பார்ட்னர் எதனா தப்பு செய்வாங்க, அவங்களுக்கு மேபி வந்து அது வராமல் இருந்திருக்கும், ஆர்எல்ஸ் வந்து கொஞ்சம் இயல்புல இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்ககிட்ட இருக்க தப்புலாம் விட்டுருவீங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள வந்து கார்னர் பண்ணுவோம். நீ இது பண்ணல, நீ அது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கார்னர் பண்ணுவோம். அவங்கள கார்னர் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த இடத்துல ஒரு பெரிய கேப்பே விழுவுங்க. அந்த கேப்பை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து டைம் எடுத்துரும். அதனால நான் என்ன சொல்ல வரேன், நம்ம கிட்ட இருக்கிற ஃப்ளாஸ், ஃப்ளாஸ்னா தப்பு, நம்ம கிட்ட இருக்கிற சில குற்றங்கள், மாற்றங்கள் நம்ம ஃபர்ஸ்ட் மாறணும். அப்பதான் இன்னொருத்தங்களை மாற்ற முடியும். அது வந்து ஒரு ஜென்ரலாக காமனான இருக்க பீப்புளுக்கே இதுதாங்க. அப்போ மேரேஜ் லைஃப்ல நீங்க வந்து எப்படி எடுத்துட்டு போகணும் இதை? இப்போ உங்ககிட்ட ஒரு தப்பு இருக்கும், அவங்ககிட்டயும் ஒரு தப்பு இருக்கும். ரெண்டு பேருமே வந்து உங்க நீ பண்ணதான் தப்பு, நான் பண்ணது தப்புன்ற ஈகோல இல்லாம நீங்க சில விஷயம் தப்பு பண்றீங்களா, அதை வந்து நீங்க மாத்திக்கங்க. உங்க பார்ட்னர் சில விஷயம் தப்பு பண்றாங்களா, அதை அவங்க மாத்துறதுக்கு சான்சஸ் கொடுங்க. அவங்க மா- சொல்லுங்க, உட்காந்து பேசுங்க. எப்பொழுதுமே இந்த அல்டிமேட் ஆஃப் the இதை நாங்கள் பேசுகிற டாபிக் எல்லாத்துலேயுமே எங்க எது வந்து வந்து சென்டராக வந்து வருதுன்னா டாக்கிங், டாக் வித் ஈச் அதருங்க. நீங்கள் கோர்ட்டுக்கு போனாலும் சரி, நீங்கள் எங்கன்னா கவுன்சிலிங் போனாலும் சரி, என்ன பண்ணுவாங்க? டாக், உட்காந்து பேசுங்க, உட்காந்து பேசுங்க. உட்காந்து என்ன பேசுறது என்ன பேசுறதுன்னு யோசிக்காதீங்க. உட்காந்து என்னென்னலாம் பேச முடியுமோ பேசுங்க. உங்க மைண்ட்ல என்னென்னலாம் தோணுதோ, ஆர்கியூமெண்ட் வேண்டாம், ஆனா என்னென்னலாம் பேச முடியுமோ பேசுனீங்கனாலே இந்த மாதிரி காமனான சில சேலஞ்சஸ்லாம் நீங்க ஈஸியா வந்து எதிர்கொள்ளலாம். இந்த பாயிண்ட்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற தப்பை நம்ம ஃபர்ஸ்ட் கரெக்ட் பண்ணிக்கணுங்க. நான் என் தப்பை உள்ள வச்சுக்கிட்டு அது நான் இன்னொருத்தவங்களை வந்து நீ வந்து இது பண்ணக்கூடாது, நான் என் பார்ட்னர் வந்து நீ இது பண்ணக்கூடாது, நீ இப்படி பண்ணல அதனால தான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதை விட உங்களை நீங்க கரெக்ட் பண்ணிட்டீங்கனாலே அவங்களும் அவங்கள கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. ஏன்னா அவங்க பார்ட்னர் என்ன பார்ப்பாங்க, ஃபர்ஸ்ட் நீ கரெக்டாக இருக்கிறியா, அப்போ நான் கரெக்டாக இருக்கிறேன் அப்படின்னு யோசிப்பாங்கல்ல. இப்போ நீங்கள் கரெக்ட் ஆகிட்டீங்கன்னா அப்போ அப்போ வந்து எனக்காக அவர் கரெக்ட் பண்ணியிருக்காரு அவங்க அவரை, அதனால வந்து நான் வந்து அவர் நான் வந்து நான் கரெக்ட் ஆகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் யோசிச்சு அவங்களும் கரெக்ட் ஆகிடுவாங்க. நம்ம எடுத்திருக்க தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா goals. Set goals for your marriage. என்னடா இது கோல்ஸு ரேண்டமாக இருக்குது, எப்போ எங்கே பார்த்தாலும் வந்து கோல்ஸ் செட் பண்ணுங்க, கோல் செட் பண்ணுங்க, உங்கள் லைஃப்பில் அச்சீவ் பண்ணலாம் கோல் செட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மேரேஜ் ஆகும்போது நீங்கள் கோல் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் மேரேஜ் லைஃப் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எப்படி கோல் செட் பண்ணலாம்? ஒரு மேரேஜ் நீங்கள் ஆகுது, ஹனிமூன்லாம் முடிஞ்சிருச்சு, நல்லா வந்து உங்களோட மேரேஜ் லைஃப் வந்து கிக் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேருமே உட்காந்து என்ன பண்ணணும், பேசணும். என்ன பேசணும்? நம்ம மேரேஜ் இன்னிலிருந்து டூ இயர்ஸ்க்கு எப்படி இருக்க போகுது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். நம்ம மேரேஜ் ஃபைவ் இயர்ஸில் எப்படி இருக்க போகுது, நம்ம மேரேஜ் இன்னிலிருந்து டென் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் இந்த மாதிரி டைம் லைனில் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நீங்கள் உட்காந்து பேசணும். என்னென்ன கோல் செட் பண்ணலான்றதை நீங்கள் வந்து பேசலாம். இதில் நீங்கள் மெயினான கோல்ஸ் என்ன செட் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் மேபி வந்து ஹவுஸ் வாங்குறது, கார் வாங்குறது, ஒரு பெரிய பங்களா வாங்குறது, ஈசிஆரில் ரெசார்ட் வாங்குறது, இந்த மாதிரி பெரிய பெரிய கோல்ஸ்லாம் வந்து it is apart. இதெல்லாம் வந்து மெட்டீரியலிஸ்டிக் கோல்ஸ். ஆனால் நீங்கள் எமோஷ்னல் கோல்ஸை செட் பண்ணணும். எமோஷ்னல் கோல்ஸ்னால் என்ன?
உங்களுக்குள்ள இருக்கிற லவ். இந்த லவ் என்றைக்குமே உங்களுடைய மேரேஜ் லைஃப் நல்ல ஏற்றத்தில் போனாலும் சரி, ரொம்ப டவுன் ஆகி ரொம்ப டஃபஸ்ட் டைமில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களோட லவ் என்றைக்குமே மாறக்கூடாது. Even if you are hundred years, உங்களுக்கு வந்து ஏஜ் நூறு வயசு ஆனாலும் நீங்கள் வந்து இந்த லவ் வந்து என்றைக்குமே நீங்கள் மாறாமல் வச்சுக்கிட்டீங்கன்னா every single day is a newly married day. அதுக்கப்புறம் வந்து ரெஸ்பெக்ட், உங்களுக்குள்ள இருக்கிற மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் வந்து நீ என்றைக்குமே வந்து இழந்துடக்கூடாது. இப்போ வந்து ஒரு இப்போ வந்து ஒரு இடத்துக்கு போறீங்க, அந்த இடத்துல வந்து நீங்களும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க. அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து எதுனா வந்து தேவையில்லாத ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்னா, உங்கள் ஹஸ்பண்டுக்கோ உங்கள் ஒய்ஃப்க்கோ ஏதோ ரெஸ்பெக்ட் குறைவான சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த இடத்துல யாருக்கு ரெஸ்பெக்ட் குறைவாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த ரெஸ்பெக்ட் குறைவு எனக்கு தான் நினச்சிக்கிட்டு, யாருக்கு நடந்தாலும் சிங்கிள் பர்சன் நடந்தாலும் எனக்கு தான் நினச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அந்த இடத்துல இருந்து விலகி போயிடணும். இல்லைன்னா அந்த இடத்துல எந்திரிச்சு நின்று கொஷின் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து விலகி வந்துருங்க. இந்த ரெஸ்பெக்ட் வந்து நீங்கள் எவ்வளோ வருஷம் ஆனாலும் இதுலேருந்து வெளியில வரவே கூடாது. இந்த ரெஸ்பெக்ட் எவ்வளோ வருஷம் ஆனாலும் குறையவே கூடாது. அடுத்தது எமோஷன்ஸ், எமோஷனல் பாண்டிங். எமோஷன்ஸ் வந்து வேரி ஆகுங்க. எந்தெந்த டைம் வந்து பயங்கரமாக வந்து வேரி ஆகும் எமோஷன்ஸ்லாம். இப்போ என்னோட எமோஷன்ஸ் வந்து என் ஒய்ஃப்க்கு இருக்காது, என் என் ஒய்ஃப்க்கு இருக்க எமோஷன்ஸ் வந்து எனக்கு இருக்காது. ஸோ அவங்க ரெண்டு இப்போ கப்புள் ஒரு மேரேஜ் பார்ட்னர்ஸாக இருக்கிறீங்கன்னா அவங்க எமோஷன்ஸை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு அந்த எமோஷன்ஸ் வந்து எத்தனை வருஷம் ஆனாலுமே இப்போ வந்து சில விஷயங்களை வந்து எமோஷ்னல் ஆவாங்க. உங்கள் மேரிட் பார்ட்னர் வந்து சில விஷயங்கள் எமோஷனல் ஆவாங்க. அதை வச்சு நீங்கள் வந்து ட்ரிகர் பண்ணக்கூடாது. நீ அதே வந்து கண்ட்ரோல்டாக அந்த எமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி அதையுமே வந்து ஒரு கோலாக செட் பண்ணிக்கணும். எந்த எமோஷன்லேயும் வந்து நீங்கள் வந்து வார்த்தை விட்டுறக்கூடாது. எந்த எமோஷன்லேயும் வந்து நீங்கள் எதனா ஒரு விஷயங்கள் செஞ்சிடக்கூடாது, அடிச்சிடக்கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா உங்களோட மேரேஜ் லைஃப் உண்மையிலே வேற லெவலில் பர்ஃபெக்டாக இருக்கும், ஹாப்பியாக இருப்பீங்க. கோல்ஸில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா faith and honesty. Faith and honesty ரெண்டுமே வந்து லிட்டரலாக ஒரே ஒரே மீனிங்கை வந்து உங்களுக்கு வந்து மீன் பண்ணாலும் ஆனால் ரெண்டுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வேர்ட்ஸ். இந்த ஃபெய்த்ன்றது நான் உன் மேலே நம்பிக்கை வச்சுருக்கேன், நீ என் மேலே நம்பிக்கை வச்சுருக்க. இந்த நம்பிக்கை நம்ம மேரேஜ் லைஃப் முடிகிற வரைக்கும் என்றைக்குமே வந்து கெட்டு போகக்கூடாதுன்றது தான் வந்து ஃபெய்த். ஹானஸ்டி, ஃபெய்த்தை ஃபெய்த்தை விட ஒரு ஸ்டெப் கீழே இருக்கிறது பேர் தான் ஹானஸ்டி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எங்கன்னா வந்து வெளியூர் போயிருப்பாங்க, ஆர்எல்ஸ் வந்து ஒரு ஒரு மேரேஜ் கப்பிள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருக்குள்ள வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து ஹானஸ்டாக இருக்கணும், ஓப்பன் டாக்ஸ் இருக்கணும். இப்போ இது நடந்துச்சு அதனால வந்து நான் இதை சொல்லிடுறேன், ஓப்பனாக வந்து நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னாலே, பார்ட்னர்ஸ்குள்ளே நீங்கள் ஹானஸ்ட்டாக இருந்துட்டாலே எவ்வளோ ப்ராப்ளம் தெரியுமா அவாய்ட் பண்ணலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆஃப் the ப்ராப்ளமும் avoid பண்ணிடலாங்க. ஏன்னா ஹானஸ்ட்டாக இல்லாதனால தான் நிறைய ப்ராப்ளம் வந்து நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. இதில் நீங்கள் ஹானஸ்ட்டாக இருந்துட்டீங்கனாலே hundred percent of the problem வந்து அவாய்ட் பண்ணிடலாம். இதெல்லாம் தாங்க நீங்கள் கோல்ஸாக செட் பண்ணணும். இந்த மாதிரி எமோஷ்னல் கோல்ஸ் தான் வந்து நீங்கள் வந்து ஆஃப்டர் மேரேஜ் செட் பண்ணணும். மெட்டீரியலிஸ்டிக் கோல்ஸ் வந்து நீங்கள் இது மாதிரிலாம் இருந்தீங்கனாலே மெட்டீரியலிஸ்டிக் கோல்ஸ் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து நிழல் மாதிரி கூட வந்துடுவாங்க. பணம் எப்போதுமே வந்து சம்பாதிக்கணுன்ற எண்ணம் வந்து செகண்டரியாக வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்கனாலே உங்களுக்குள்ள வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும். சந்தோஷம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எது எதெல்லாம் வந்து கரெக்டான டிசிஷன் எடுப்பீங்க. கரெக்டான டிசிஷன் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து மணி வந்து பணம் வந்து நிழல் மாதிரி பின்னாடி வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த டாப்பிக்கில் வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, challenges faced by couple in a marriage life தான் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி காமன் சேலஞ்சஸ்லாம் வந்து கப்புள்ஸ் ஃபேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கனாலே உங்களோட மேரேஜ் லைஃப் சூப்பராக இருக்கும். உங்களோட மேரேஜ் லைஃப் வந்து யார் நினச்சாலும் வந்து அதை டிஸ்ட்ரக்ட் பண்ணவே முடியாது. ஈவன் உங்கள் அப்பா அம்மா நினச்சா கூட, உங்கள் ஃப்ரெண்டு நினச்சா கூட, யார் உங்கள் க்ளோஸ் பை நெய்பர்ஸ் யார் நினச்சா கூட உங்கள் மேரேஜ் லைஃப்குள்ளே என்ட்ரே ஆக முடியாதுங்க. ஓகேங்களா கைஸ், இன்னைக்கு நாங்கள் பேசின சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துட்டு அப்படியே கேட்டுட்டு போயிடாதீங்க. இதெல்லாம் வந்து உங்களோட மேரேஜ் லைஃப்பில் கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். யூட்டிலைஸ் பண்ணுவதன் மூலம் நீங்கள் வந்து உங்கள் மேரேஜ் லைஃப்பில் ஹாப்பியாகவும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் வாழலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Beniel Raj and my wife கெட்சியால். See you in next video. Until then, bye bye.